ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா, பிஎஸ்சி எம்பிஏ ஹெச்ஆர். அனைவருக்கும் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளில் எல்லாருக்குமே வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது கார்த்திகை தீபத்தில் அப்படின்றது தொன்று தொட்டு நடந்து வருகிற நம்மளுடைய பாரம்பரியம். இந்த அகல் விளக்குகளை எப்படி நாம் ஏற்றினால் நம்மளுடைய விளக்குகள்லேருந்து எண்ணெய் ஒரு சொட்டு கூட வெளியில் வராது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. முழுசாக வீடியோவை பாருங்கள். நான் என்ன பண்ணியிருக்கேன்றது உங்களுக்கு நல்லா புரியும். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அரிசி கழுவுன தண்ணியில் விளக்குகளை ஒரு நாள் முழுக்க நான் ஊற வச்சுருந்தேன். நம்ம அரிசி கழுவி சாப்பாட்டுக்கு சாதம் வடிப்போம் இல்லையா? சாதம் வடிக்கிறதுக்கு நாம் அரிசியை கழுவும் போது அந்த தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். நான் இந்த தண்ணியை நான் இட்லி மாவு அரைக்கிறதுக்காக நான் அரிசி ஊற வச்சுருந்தேன். அந்த மாவு அரைக்கிறதுக்காக ஊற வச்ச அரிசியிலேருந்து அரிசியை கழுவி அந்த தண்ணியில் அகல்கள் வாங்கினேன் இல்லையா, அது நல்லா மர்ஜ் ஆகிற அளவுக்கு, மூழ்கிற அளவுக்கு நான் அதை ஒரு நாள் முழுக்க நான் ஊற வச்சேன். அடுத்த நாள் எடுத்து நல்ல தண்ணியில் மூணு டைமு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய பயன்னா, இந்த அகல் விளக்குகளில் நமக்கு கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் அரிசி கழுவுன தண்ணியில் நம்ம ஊற வச்சு எடுக்கும் பொழுது அங்கே கண்ணுக்கு தெரியாத அந்த துகள்கள் ஏதாவது இருந்ததுன்னா நாம் இந்த தண்ணியில் மூழ்கடிக்கும் பொழுதும் அந்த இடங்கள் எல்லாமே நீர் இறங்கி இந்த மண் வந்து கெட்டியாயிடும். அதனால் நாம் விளக்கு ஏற்றும் போது எண்ணெய் நம்ம அந்த விளக்குலேருந்து வெளியில் என்றைக்குமே வரவே வராது, லீக்கேஜே ஆகாது. இப்போது நான் ரெண்டு டைம் கழுவி முடிச்சிட்டேன். மூணாவது டைமாக நான் இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக அற்புதமாக இருந்தது. இந்த விளக்குகள் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு சொட்டு எண்ணெய் கூட வெளியில் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். இதையே நீங்கள் பாருங்கள், இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நான் கழுவுன அகல்கள் அது எல்லாத்தையுமே எடுத்து நான் வெளியில் வச்சுட்டேன்.
வெளியில் வச்ச பிறகு நான் அதை துடைக்க ஆரம்பிப்பேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் எண்ணெய் ஒரு சொட்டு கூட வராமல் இருக்கிறதுக்கு அகல்லேருந்து இதே மாதிரியே அரிசி கழுவுன தண்ணியில் நீங்கள் ஒரு நாள் முழுக்க அதை நீங்கள் முழுக வச்சு அடுத்த நாள் நீங்கள் எடுத்து நல்ல தண்ணியில் நீங்கள் கழுவி எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது நிச்சயமாக உங்களுடைய அகலும் அதில் இருக்கிற எண்ணெயும் ஒழுகவே ஒழுகாது. அதனால் உங்களுக்கு இந்த திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் ஏற்றுகிற இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமுமே டென்ஷனுமே இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு பதிமூணு அகல் வாங்கினேன். இந்த அகலை இதே மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது எங்கள் வீட்டில் பழைய அகல் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த பழைய அகலை நான் அதே மாதிரியே அரிசி கழுவுன தண்ணியிலேயே நான் ஊற வச்சு அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் விம் லிக்விட் இருந்துச்சு, விம் லிக்விட் போட்டு அதோட எண்ணெய் பிசுக்கு அதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா நான் தேய்ச்சி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததையுமே எல்லாத்தையுமே மொத்தமாக எடுத்து ஒரு காட்டன் துணி வச்சு நான் தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். பழைய அகல் தனியாக, புது அகல் தனியாக எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய தீபம், அதாவது தீப திருநாள் அன்றைக்கு நம்ம விளக்கு ஏற்றும் போது நம்மளுக்கு நிச்சயமாக எண்ணெய் வந்து வெளியில் வந்துருமோ, அகல்லேருந்து வெளியில் வந்துருமோ, ஏதாவது வந்து வழுக்கிடுமோ அப்படின்ற ஒரு பயம் நம்ம மனசில் இருக்கவே வேண்டாம், எப்போதுமே வேண்டாம். இதே மாதிரியே நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய அகல்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது நிச்சயமாக உங்கள் வீட்லேயும் அகல் எதுவுமே அதிலேருந்து எண்ணெய் வழியவே வழியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு நாள் நீங்கள் முழுசாக அதை நீங்கள் டைம் எடுத்து நீங்கள் அதை ஊற வச்சு, அதாவது அந்த அகல்களை அந்த அரிசி கழுவுன தண்ணியில் நீங்கள் அப்படியே மூழ்க வச்சு நீங்கள் எடுக்கும்போது நிச்சயமாக உங்களுடைய அகல்களும் எண்ணெயை வெளியில் கசிய விட வாய்ப்பே கிடையாது அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரி புது அகல்கள் நான் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். பழைய அகல்கள் இருந்தது, அந்த பழைய அகல்களையும் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது எல்லாமே நான் கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுக்கிட்டேன். ஏன்னா கார்த்திகை தீபம் அன்னைக்கு நமக்கு நிறைய வேலை இருக்கும். அந்த வேலைகளில் நம்ம அகல்களுக்குன்னு நம்ம தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றது கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் இப்போயே ரெடி பண்ணி டைம் கிடைக்கும் போதெல்லாம் அகல்கள் ஞாபகமாகவே இருக்கும். அதனால் நான் அகல்கள் எல்லாத்தையுமே எடுத்து கழுவி, கழுவுன பிறகு அதை தொடச்சி நான் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எங்கள் வீட்டு அகல் இவ்வளோ தான். அதுக்கப்புறமா நானும் டைம் கிடைக்கும்போது இன்னும் கொஞ்சம் அகல்கள் இருக்குது, அதையும் எடுத்து நான் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி இதே மாதிரியே வச்சுடுவேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய அகல்கள்லேருந்து எண்ணெய் கண்டிப்பாக வழியத்துக்கு வாய்ப்பே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அறிவியல் பூர்வமான ஒரு உண்மை. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ நான் இந்த அகல்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். இப்போது இவ்வளோ அகல்கள் இது எல்லாத்தையுமே எடுத்து நான் கொண்டு போய் ஒரு ஒயிட் கலரில் ஒரு காட்டன் துணி, எந்த துணியாவது ஒரு துணியை விரித்து அந்த துணிக்கு மேலே இந்த அகல்களை நிழல்லையே நான் உலர்த்த போகிறேன். ஸோ நிழல்லையே நான் உலர்த்திட்டேன்னா நீங்கள் வீட்லேயே கூட நீங்கள் வச்சுக்கலாம். வீட்லேயே கூட நீங்கள் வச்சிங்கன்னா கூட போதும். ஃபேன் காற்றுல வீட்டில் இருக்க அந்த காற்றே போதும் நம்மளுக்கு. நிழலில் உலர்த்துங்க இந்த அகல்களை. நிழல்களில் நீங்கள் உலர்த்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு எண்ணெய் ஒழுகவே ஒழுகாது. இப்போ நான் அகல்கள் பார்த்தீங்கன்னா அகலில் நான் எண்ணெய் ஊற்றி நான் வச்சுருக்கேன். ஸோ நான் மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் விட்டு நான் வச்சுருக்கேன். இது வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் விளக்கும் ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ இதிலேருந்து எனக்கு ஒரு சொட்டு எண்ணெய் கூட எனக்கு வெளியிலேயே வரல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கார்த்திகை தீபம் உங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா நலமும் வளமும் கொண்டு வரணும்னு எல்லாம் வல்ல எல்லா தெய்வங்களையும் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாயம். ஓம் சக்தி.